Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் எழுபத்தி ஐந்து. குழந்தைகளின் எதிர்காலம் எப்பொழுதும் தாயின் செயலில்தான் இருக்கிறது. நெப்போலியன் வரிகள். கார் நகர ஆரம்பித்ததும் பாடலை ஒலிக்க விட்டான் குகன். ஜோஷியின் இதழில் புன்னகை அரும்பியது. அவள் காரில் எப்போதும் குகனுக்கு பிடித்த பாடல்களின் கலெக்ஷன் மட்டுமே இருக்கும். பாடலோடு சேர்ந்து அவனும் பாடிக்கொண்டே வந்தான். அவ்வப்போது அவனையும் ரசித்து கொண்டே காரை செலுத்தி கொண்டிருந்தாள். சீட் பெல்ட்டிற்குள் இருந்தாலும் அவள் புறம் மெல்ல திரும்பி அமர்ந்தான். சித்தி, ம், நேத்து கூட மம்மி என்ன கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, உனக்கு எப்படி அத்லெட்டிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னு. நீ என்ன சொன்ன? எங்க ஸ்கூல்ல எல்லாரும் விளையாடுறத பார்த்து ஆசை வந்துச்சுன்னு சொன்னேன். நம்பினாங்களா? இடம் வலமாக தலையசைத்தான். அவங்களும் ஒன் இயரா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நானும் டிசைன் டிசைனா ஆன்சர் சொல்லிட்டேன். ஆனா விடமாட்டேன்றாங்க. நீ உண்மையை சொல்ற வரைக்கும் விடமாட்டாங்க. நீங்க தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே. ம், பேசாம உண்மையை சொல்லிடவா? உன் டேடி கேட்க மாட்டாரா? ம், மம்மி கேட்குறப்போ கேட்காதன்னு அவங்கள திட்டுவாரு. அப்போ அவருக்கு ஆன்சர் தெரியும்னு அர்த்தம். அவரே உன் மம்மி கிட்ட சொல்லிடுவாரு விடு. அப்போ ஏன் இன்னும் சொல்லல? தெரியலையே, நீ என்ன நினைக்கிற? அவனை சிந்திக்க வைத்தாள். சில நிமிடங்கள் கழித்து அவன் கேட்டான். அப்போ மம்மிக்கும் ஆன்சர் தெரியுமா? நான் சொல்றேன் நானு டெஸ்ட் பண்றாங்களா? மனதிற்குள் மெச்சிக்கொண்டாள். மேபி இருக்கலாம். அப்போ ஓகே. தலையை வட்டமாக சுழற்றினான். அடுத்த தடவை கரெக்டா பதில் சொல்லிடுறேன். That's good. புன்னகையோடு அவன் தலையை செல்லமாக கலைத்து விட்டாள் ஜோஷி. அவனுக்கு இருக்கும் ஓட்டப்பந்தய ஆவலை அவனுள் விதைத்தது அவள் அல்லவா? சரியான வயது தாண்டியும் நடக்காமல் இருந்தவனுக்கு தொலைக்காட்சியிலும் கைபேசியிலும் ஓட்டப்பந்தயம், ரிலே ரேஸ் போன்ற காட்சிகளை காட்டிக்கொண்டே இருந்தாள். அதை பார்த்தாவது நடக்க முயற்சி செய்வான் என்று நம்பினாள். அவனோ அதை கண்டு ரசித்தாலும் நடக்கும் முயற்சியை மட்டும் எடுக்காமலேயே இருந்தான். இருந்தாலும் முயற்சியை கைவிடாமல் அவனுக்கு அந்த காட்சிகளை எல்லாம் காட்டிக்கொண்டே இருந்தாள். அவள் விதைத்தது விருட்சமாகி இருப்பது அவன் வளர்ந்த பிறகுதான் அவளுக்கு தெரிந்தது. ஒரு நாள் வந்து கேட்டான், சித்தி, எனக்கும் இந்த மாதிரி ரேஸ்ல கலந்துக்கணும்னு ஆசையா இருக்கு. அதை கேட்டு ஆனந்த அதிர்ச்சி அடைந்தாள் ஜோஷி. அதை பற்றிய விளக்கங்களை எல்லாம் சொல்லி அவனை அதற்கான கோச்சிங்கில் சேர்த்து விட்டாள். அதன் பிறகே இதோ ஒரு வருடத்தில் அத்லட் ஆகிவிட்டான் குகன். திடீரென அவனுக்கு இதில் ஆர்வமும் ஆசையும் வந்தது எப்படி என்று எப்போதும் மீராவிற்கு சந்தேகம். ஜோஷி கூற வேண்டாம் என்று சொல்லி வைத்ததால் மீராவிடம் மறைத்து கொண்டிருக்கிறான் இந்த குட்டி வாண்டு.
சிறிது நேரத்தில் குகனின் கையில் இருந்த வாட்சில் அலாரம் ஒலித்தது. Oh my god, it's two thirty. சித்தி உங்க ஃபோன் கொடுங்க என்றான் அவசரமாக. என்ன இவ்வளவு அவசரம்? சித்தப்பா டூ தேர்ட்டிக்கு கரெக்டாக கால் பண்ண சொன்னார். மீட்டிங்ல இருந்து வெளியில வந்து என் காலுக்காக வெயிட் பண்றேன்னு சொன்னாரு. ஓ என்றதோடு நிறுத்தி கொண்டாள். அவள் செல்போனில் ஏஜே என்று பதிவாகியிருந்த எண்ணுக்கு அழைத்தான். ஹேய், கங்க்ராட்ஸ் சாம்ப். நான் வின் பண்ணுவேன்னு எப்படி தெரியும்? ஆச்சரியமாக கேட்டான். பின்ன யார் உனக்கு ட்ரெயின் பண்ணியிருக்காங்க? என் ஒய்ஃப் ஆச்சே, அப்போ கண்டிப்பா வின் பண்ணிடுவ இல்ல? ஓஹோ என்று இழுத்து கேட்டவாறே ஜோஷியை பார்த்தான். அவள் என்ன என்பதை போல் புருவம் ஏற்றி கேட்டாள். அவன் பதில் சொல்லாமல் தொடர்ந்து பேசினான். குகனுக்கு சித்தப்பா ஒரு ஃப்ரெண்ட் கிஃப்ட் வச்சிருக்கேன். எங்க? உன்னோட ரூம் புக்ஸ் கபோர்டில். Thank you சித்தப்பா. உற்சாகமாக அவன் கத்த சரியாக கார் வீட்டு காம்பவுண்டிற்குள் வந்து நின்றது. அவசர அவசரமாக இறங்கி உள்ளே ஓடினான். கிரிஷ் கிரிஷ் என்று கத்திக்கொண்டே கிருஷ்ணவேணியின் அறைக்குள் நுழைந்தான். உறங்கிக் கொண்டிருந்தவர் அவன் குரலில் விழித்தார். அவரிடம் தன் பரிசுகளை காட்ட ஆசையாக அவனை அணைத்து முத்தங்கள் வைத்து கொஞ்சினார். எனக்கு சித்தப்பா கிஃப்ட் வச்சிருக்காரு, நான் போய் பார்க்கிறேன் என்று விட்டு தன் அறைக்கு ஓடினான். எண்பது வண்ணங்களை கொண்ட கலர் ஸ்கெட்ச் பென் பாக்ஸை கண்டு உற்சாகத்தில் துள்ளி குதித்தான். சித்தி சித்தி இங்க பாருங்க, நான் டேடி கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தது சித்தப்பா வாங்கி கொடுத்திருக்காரு என்று விட்டு மீண்டும் அவள் செல்போனை எடுத்து இப்பொழுது மெசேஜ் வைத்தான். Thank you so much சித்தப்பா, உம்மா உம்மா என்று கணக்கில்லாத முத்தங்களை அள்ளி தெளித்தான். அதற்குள் ஹர்ஷியை கல்லூரியில் இறக்கி விட்டு விட்டு கீர்த்தியும் வித்யாதரனும் வந்துவிட்டார்கள். எதுக்குடா இப்படி போன்ல கொடுக்கற, நேர்ல வந்ததும் கொடுக்கலாம் இல்ல என்றான் தரன். சித்தப்பா இன்னைக்கு நைட் லேட்டாக தான் வீட்டுக்கு வருவேன்னு சொன்னாரு, அதனால தான் அவர் வர்றதுக்குள்ள நான் தூங்கி இருப்பேனே என்று விட்டு அவசரமாக ஜோஷியின் கன்னங்களில் மாறி மாறி முத்தம் வைத்தான். சித்தி நான் தூங்கிட்டா நான் கொடுத்ததா சொல்லி சித்தப்பாவுக்கு நீங்க கொடுத்துடுங்க. அவன் கோரியதை கேட்டு கீர்த்தியும் தரனும் சிரிக்க அவர்களை கண்டு கொள்ளாது குகனிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பிவிட்டாள் ஜோஷிதா. நீ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கற அந்த சித்தப்பா பிடிக்குமா, இல்லை இந்த சித்தப்பாவை பிடிக்குமா? கீர்த்தி கேட்டாள். அந்த சித்தப்பா நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, இந்த சித்தப்பா நான் கேட்குற இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாரு. ஸோ எனக்கு ரெண்டு பேரையுமே ரொம்ப பிடிக்கும். சிரித்தபடி அவனை தூக்கி மடியில் அமர்த்தி கொண்டான் வித்யாதரன். சித்தப்பா இந்த சண்டே தீம் பார்க் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா போகலாம். நீங்க திரும்ப எப்போ போகணும்? இன்னும் ஒன் வீக் இருக்கு. அவன் முகம் சுருங்கியது. ஒன் வீக்லேயே போகணுமா? அவன் கழுத்தோடு கட்டிக்கொண்டு அவன் கன்னத்தில் முத்தம் வைத்து கேட்டான். அவனும் பதிலுக்கு முத்தம் வைத்து சமாதானம் செய்தான்.
அவன் கையை பிடித்து முறுக்கிக் கொண்டிருந்தான் ரகு. ஆ, கை கை கை. இந்த கை தானே அவன் எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்குது. ஏழு வயசு பையனுக்கு எதுக்குடா எண்பது கலர்? அவன் கேட்டா உடனே வாங்கி கொடுக்கணுமா? அது அவனுக்கு தேவையில்லாததுன்னு தானே நான் வாங்கி கொடுக்காம இருக்கேன். போயா, உனக்கு பொறாம, அவன் என்கிட்ட க்ளோஸா இருக்கான்னு. அவன் முதுகில் இரண்டு அடி விழுந்தது. உங்க அம்மா உனக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்ச மாதிரி என் பையனை நீ கெடுக்கணும்னு நினைக்கிற, அதானே? யோ வரமெண்டலு, கெட்டு போனவனுக்கு எதுக்கு அவன் மச்சினிச்சியை கட்டி வச்ச? அவன் வாயில் அடித்தாள் மீரா. உன் வாயால தாண்டா அவர்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டே இருக்க. ஹலோ, மரியாதை மரியாதை, இல்லைன்னா உங்க தங்கச்சியை கொடுமைப்படுத்துவேன். சத்தம் இல்லாமல் துப்பினாள் மீரா. முதல்ல அவளுக்கு ஒரு முத்தம் கொடு பாப்போம், அப்புறமா என்கிட்ட வந்து பேசு. சிரித்து விட்டான் ரகு. சிரிங்க சிரிங்க, ஒரு நாள் ஒரு நாள். ம், மேலே சொல்லு. ஏன் அதுக்கு மேலே என்ன சொல்றதுன்னு தெரியலையா? போயா சைக்கோ, திரும்பவும் பாரேன். மீரா சொல்லி கொண்டிருக்கும் போதே மீண்டும் அவன் கையை முறுக்கினான் ரகு. ஏஜே! கோபமாக வந்த குரலில் அவசரமாக ரகுவிடமிருந்து தன் கையை விடுவித்து கொண்டான் அர்ஜுனன். வேகமாக அவர்களிடம் வந்தவள் ரகுவை முறைத்துவிட்டு அர்ஜுனனின் கையை பிடித்து இழுத்துச் சென்றாள் ஜோஷிதா. ஜோஷி அறியாதவாறு ரகுவிடம் அவன் கொக்கு காட்ட அவனோ சிப்ப என்றான் உதட்டசைவில். அறைக்குள் இழுத்துச் சென்று கதவை அரைந்து சாத்தினாள் ஜோஷிதா. தேங்க்ஸ்டா செல்லம், நீ வரலனா அந்த ஆள் என் கையை உடைச்சிருப்பாரு, சோகமாக முகத்தை வைத்து கூறினான். அவள் முறைத்துவிட்டு மெத்தையில் சென்று அமர்ந்து தன் கணினியை பார்க்க ஆரம்பித்தாள். அப்படியே அவள் அருகில் கவிழ்ந்து படுத்து கன்னத்தை கையால் தாங்கி சிறு புன்னகையோடு அவளை பார்த்தான். என்ன என்றாள் திரும்பாமல். குகன் ஏதோ என்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தானாமே, என்ன அது? குறும்பாக கேட்டான். அவளுக்கு ஐயோ என்றானது. யாரு போட்டு கொடுத்தான்னு தெரியலையே மனதிற்குள் புலம்பினாள். அவன் பக்கம் திரும்பவும் இல்லை, அவனுக்கு பதில் அளிக்கவும் இல்லை. ஜோ! அவள் தொடையில் சுரண்டினான். என்ன என்றாள் கோபமாக. ஒண்ணுமில்ல என்று சோகமாக சொல்லிவிட்டு அப்படியே முகத்தை கவிழ்த்து கொண்டான். இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணிதாண்டா என்னை மயக்கிற, அவனையே சிறு புன்னகையோடு பார்த்தவாறு மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள். சில நிமிடங்கள் கழித்து அவன் முகத்தை நிமிர்த்தி அவளை பார்க்க அவளோ சட்டென்று பார்வையை கணினியில் பதித்து கொண்டாள். ஜோ. ம் ஜோ. என்ன? அவன் அப்படி அழைப்பது இப்போதெல்லாம் அவ்வளவு பிடிக்கிறது. ஆனாலும் ஒத்துக்கொள்ளத்தான் ஏதோ ஒன்று தடுக்கிறது. கடினப்பட்டு மனதிற்குள்ளேயே அடக்கி வைக்கிறாள். குகன் ஹாப்பியா? இப்பொழுது அவனை கனிவோடு பார்த்தாள். ரொம்ப. அவன் புன்னகைத்தான்.
Thanks. பாரா, thanks எல்லாம் சொல்ற. சரி சொல்லு, இதெல்லாம் அவனுக்கு ஏன் பண்ற? உன் சீனியரோட பையன்னா இல்லை உனக்கு பிடிச்சவரோட பையன்னா? ரெண்டுமே இல்லை. அப்போ வேற என்ன? ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு அவள் கண்களில். என் ஒய்ஃபுக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அதனால. அவள் மனதில் சில பட்டாம்பூச்சிகள் பறந்தன. ஆனாலும் காட்டிக்கொள்ளாமல் நம்பிட்டேன் என்றாள். நீ நம்பலனாலும் அதுதான் உண்மை ஜோ. ம். என்ன வெறும் ம்? பிராமிஸ், உனக்காகத்தான். அவள் ஓரக்கண்ணால் அவனை பார்த்துவிட்டு பின் பார்வையை திருப்பிக் கொண்டாள். உண்மையிலேயே அந்த ஃபீல்ட் ரொம்ப நல்லா இருக்கு. உனக்கு யாரெல்லாம் பிடிக்கும் எதெல்லாம் பிடிக்கும்னு பார்த்து பார்த்து நானும் நேசிக்க தொடங்கியிருக்கேன். இதெல்லாம் செய்யும்போது லவ் ரொம்ப அழகா இருக்கு ஜோ. மெல்ல விரல் கொண்டு அவள் தொடையில் கோலம் போட்டவாறு ரசித்து கூறினான் அர்ஜுனன். அதை கூட அவள் அறியவில்லை. அவன் வார்த்தைகளில் மெல்ல மயங்கி ஆரம்பித்திருந்தாள். ஆனாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அமர்ந்திருந்தாள். அந்த ஆள் சீனியரை லவ் பண்ற மாதிரி நானும் உன்னை லவ் பண்ணணும். அதே மாதிரி என்ன அவரையே பீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். உனக்கு தெரியுமா, இது கூட அவர்கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். உங்க அக்காவுக்கு என்ன பிடிக்கும்னு தான் அவர் என் மேல பாசம் வைக்கிறதெல்லாம். சச்ச கிரேட் லவ்வர் அவர். ஜோஷியின் முகம் இறுகத் தொடங்கியது. அவள் சந்தோஷம் வடிந்து விட்டிருந்தது. அவளுக்குள் நுழைந்த அர்ஜுனன் ரகுவை பற்றி பேசி மீண்டும் வெளியில் வந்து விழுந்து விட்டான். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.